அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியக்காரர் ஒருத்தர் இருக்கிறார். அவருடைய எடை வந்து 180 கிலோ, 180 கிலோ, 180 கிலோ எடை உள்ளவர் தான் அவர். ஆனால் அவருக்கெல்லாம் ஒரு சேர்லாம் பத்தாது, ரெண்டு சேரு. அவர் ஸ்டேஜ் நின்னாருன்னா நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்டேஜ் அவர் கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்து என்ன பண்ணா சும்மா நிற்க மாட்டார், இப்படி குதிப்பார். குதிக்கும் போது பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கீழே போயிட்டு தான் மேலே வரணும். நம்ம ஸ்டேஜெல்லாம் அவருக்கு பத்தாது. 182 கிலோ வெயிட்னு போது எவ்வளோ பெருசு. ஆனால் அவருடைய யூடியூப்ல மட்டும் அவருடைய யூடியூப்பை வாட்ச் பண்றவங்க 1 மில்லியன் பேர் இருக்காங்க. 1 மில்லியன். பார்த்த ஆளை பார்த்தீங்க அப்படின்னா கரு கருன்னு கருப்பா அப்படியே 182 கிலோ எடையில வந்து நின்றுட்டு அப்படியே உடம்பு அசைச்சு உடம்பெல்லாம் சதையெல்லாம் அப்படியே தொங்கும் அங்க இங்க. அது வேற, அவர் சட்டை போடும்போது அந்த ஜிலுக்கு ஜிலுக்கான சட்டை போடுவார். அப்படி என்னன்னா அந்த அப்படியே கிளார் அடிக்கும் பாருங்களேன் அந்த சட்டை. அது பார்த்தா அது அப்படி வித்தியாசமா இருக்கும் அவரை பார்த்தா. ஆனா அவருடைய வியூவர்ஸ் 1 மில்லியன். ஏன் அப்படின்னா அவர் யாருடைய அழகை ரசிக்கிறார்? சத்தமா சொல்லுங்க. நம்ம அழகு இல்லைங்க, நம்மளை கர்த்தர் நம்மளை அழகு படுத்த வேண்டும்.